அனைவருக்கும், திருச்சி மாநகர் மக்களுக்கும், எங்களது அன்பான வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த CREDAI two thousand twenty four அதன் மூலம் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் சாமி developers Trichy wisteria Bloom project நம்ம திருச்சி மையப்பகுதியில் மலைக்கோட்டை மாநகர் அதன் அஹ், தலைமையில் நாங்கள் இங்கே இப்போது இந்த CREDAI ஷோரூமில் நாங்கள் இந்த விஸ்டீரியா ப்ளூம் அப்பார்ட்மெண்ட்டை எக்ஸ்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இதில் மக்கள் அஹ், ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி காலையில் மாண்புமிகு அமைச்சர் கே நேரு அவர்கள் வந்து குத்து விளக்கேற்றி ஆரம்பித்து வைத்தார்கள். ரொம்ப சந்தோஷமான இந்த தருணத்தில் எங்களோட பங்களிப்பும் இதில் இருக்கின்றதை நாங்களும் தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் நூறு வீடு, two B H K, three B H K, four B H K நூறு யூனிட் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் இந்த ப்ராஜெக்ட் முழுமையடைஞ்சு எங்களுடைய வாடிக்கையாளர் அனைவருக்கும் அன்றைக்கி எல்லாத்துக்கும் ஒரே ச நேரத்தில் எல்லா ஓப்பன் பண்ணுறோம். இதில் வந்து பத்து அம்யூனிட்டிஸ் கிட்டே இருக்குது. அது அது மட்டும் இல்லாமல் இது ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் மாதிரி தான். அப்பார்ட்மெண்ட்டில் வந்து இது ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருக்கும். ஆஹ் ஒவ்வொரு அப்பா ஃப்ளோரும் அஞ்சு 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 ஃப்ளோர் இருக்குது. இதில் ஒவ்வொரு பிளாக்லேயும் அஞ்சு அஞ்சு ஃப்ளோர் இருக்கும் டோட்டலாகவே. இந்த தருணத்தில் எங்களோட வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இதில் பங்கு பெற்று இதில் புக்கிங் செய்து உங்களோட கனவு இல்லத்தை நீங்கள் வாங்கி மகிழ்விக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சாமி டெவலப்பர்ஸ் மூலமாக எங்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி.